நாம் இன்று பார்க்க இருக்கும் வீடியோவின் தலைப்பு environmental law or legal order, international legal order. அந்த தலைப்பின் கீழ் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு அமில மழை, ஆசிட் ரெயின் என்று பெயர். அந்த ஆசிட் ரெயின் முன்னதாக நாம் பார்த்தோம், கார்பன் டை ஆக்சைடு உடைய விளைவை பார்த்தோம். இந்த அட்மாஸ்பியரிலே அதிகமாக கார்பன் டை ஆக்சைடு இருந்தால் என்ன நிகழ்வு விளைவு என்று பார்த்தோம். தற்பொழுது இந்த அட்மாஸ்பியரிலே குறிப்பாக இருக்க வேண்டிய வாயுக்கள் nitrogen, oxygen, carbon dioxide சிறிதளவு மற்றும் இனர்ட் கேசஸ் இருக்கிறது. ஆனால் இது அல்லாமல் இந்த வளிமண்டலத்திலே நாம் கார்பன் டை ஆக்சைடு அல்லாமல் சல்ஃபர் டை ஆக்சைடு, கந்தகம், கந்தக டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடை வெளியிடுகின்றோம். அந்த சல்ஃபர் டை ஆக்சைடு, நைட்ரஜன் ஆக்சைடு எதிலிருந்து வருகிறது என்றால், நாம் பயன்படுத்துகின்ற படிம ஃபாசில் ஃபியூல்ஸ், படிம எரிபொருள், அதாவது பெட்ரோல், டீசல் போன்றவற்றிலிருந்து, நிலக்கரி ஆகியவற்றிலிருந்து வெளியிடும் கந்தகமும் அதிலிருந்து வெளிவருகின்ற நைட்ரஜன் ஆக்சைடும் வளிமண்டலத்திலே தண்ணீருடன் கலந்து, மழைநீருடன் கலந்து அந்த அமில மழையாக மாறுகிறது. குறிப்பாக கார்பன் டை ஆக்சைடு இருந்தால் கார்போனிக் அமிலமாக மாறும், சல்ஃபர் டை ஆக்சைடு இருந்தால் சல்ஃபூரிக் ஆசிடாக மாறும், நைட்ரஜன் ஆக்சைடு அது நைட்ரிக் ஆக்சைடாக மாறுகிறது. அவ்வாறு மாறும்பொழுது அதனுடைய விளைவுகள் என்ன நடக்கிறது என்று பார்க்க இருக்கின்றோம். அது என்ன விளைவுகள் ஏற்படுத்தும் என்றால், பில்டிங்கிலே என்னென்ன விளைவுகள் ஏற்படுகிறது, குளம், குட்டை, நிலத்திலே விளைவுகள் ஏற்படுத்துகிறது, இவற்றை குறைக்கும் வழிகள் இவைகளெல்லாம் பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக கந்தக டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடுகள் தொல்படிம எரிபொருளை பயன்படுத்துவதன் மூலமாக கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் ஆக்சைடு வருகிறது. அது தண்ணீருடன் கலந்து அவற்றோட ரெஸ்பெக்டிவ் ஆசிடாக மாறுகிறோம். உதாரணத்திற்கு கந்தக டை ஆக்சைடு கந்தக அமிலமாக மாறும், நைட்ரஜன் ஆக்சைடு நைட்ரிக் அமிலமாக மாறுகிறது. இந்த கந்தக இது எப்படி வெளிவருகிறது என்றால், கந்தக சுழற்சி, நைட்ரஜன் சுழற்சி மற்றும் படிம எரிபொருள், that is Fazil fuel பயன்படுத்தால் வளிமண்டலத்திலே அதிகமாக சேர்க்கப்படுகிறது.
கந்தக டை ஆக்சைடு என்பது சல்ஃபர் சைக்கிள் வளிமண்டலத்தில் கந்தகம் மற்றும் ஹைட்ரஜன் சல்ஃபைடு, கந்தகம், சல்ஃபர் மற்றும் ஹைட்ரஜன் சல்ஃபைடு வளிமண்டலத்திலே ஆக்சிஜனை கலந்து கந்தக டை ஆக்சைடாக மாறுகிறது. அது மழை நீரில் கலக்கும் பொழுது கந்தக அமிலமாக மாறுகிறது. அதே போல தொன்படிவ எரிபொருளை எரிப்பது, ஃபாசில் ஃபியூலை எரிக்கும் பொழுது, நிலக்கரி, டீசல், பெட்ரோல் போன்றவற்றை எரிக்கும் பொழுது அவற்றுடன் சேர்கின்ற ஹைட்ரஜன் சல்ஃபைடு ஆக்சைடு சேர்ந்து நீராகவும் கந்தக டை ஆக்சைடாக மாறுகிறது. அந்த கந்தக டை ஆக்சைடானது மறுபடியும் ஆக்சிஜனோடு சேர்ந்து சல்ஃபர் ட்ரை ஆக்சைடாக மாறுகிறது. இந்த சல்ஃபர் SO3 என்பது தண்ணீருடன் சேர்ந்து மழைநீர் மழை பொழியும் பொழுது அந்த சல்ஃபர் ட்ரை ஆக்சைடு சேர்ந்து சல்ஃபரிக் அமிலமாக மாறுகிறது. அதே போல படிம எரிபொருள் வெளியிடும் நைட்ரஜன் ஆக்சைடானது தண்ணீருடன் கலந்து, அதாவது மழைநீருடன் கலந்து HNO3 nitric அமிலமாக மாறுகிறது. இந்த நைட்ரிக் அமிலமும் கந்தக அமிலமும் மழை கிளவுடில் மேகத்தினுடன் வருகின்ற மழை நீரில் கலந்து அவை அமில மழையாக பொழிகிறது. அவ்வாறு பொழியும் பொழுது ஏற்படும் மாசுபாடுகளை பற்றி பார்க்கின்றோம். மாசுபடுத்தும் வாயுக்கள், அதோடு அல்லாமல் இந்த மாசுபடுத்தும் வாயுக்கள் ஒரு இடத்திலே ஒரு தொழிற்சாலை இருந்து அல்லது எரிபொருளை பயன்படுத்தும் பொழுது அந்த எரிபொருளானது சுமார் காற்றினுடைய வேகத்தால் 2000 கிலோமீட்டருக்கு அடித்து செல்லப்படும். ஆகவே ஒரு இடத்தில் ஏற்படுத்துகின்ற மாசு கந்தக டை ஆக்சைடு மாசும் நைட்ரஜன் ஆக்சைடு மாசும் வேறு ஒரு இடத்திற்கு அடித்து செல்லப்பட்டு அங்கு மழை பொழியும் போது அந்த இடத்திலே விளைவுகளை உற்பத்தி விளைவுகளை செய்யும். அதான் அங்கு அமில மழையாக பொழியும். ஆகவே தான் நாம் இதற்கு ஒரு வரம்புகளை கொண்டு வந்திருக்கின்றோம். உலகம் முழுவதும் இந்த மாசுபடுதலை தடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் உலகில் உள்ள அனைத்து மக்களும் நலமுடன் வாழ்வார்கள் என்ற அடிப்படையிலே பல புரோட்டோகால்களை அமைத்துள்ளோம். கியோட்டோ புரோட்டோகால் போன்ற பல புரோட்டோகால்களை அமைத்து இதற்கான வழிவகைகளை வைத்திருக்கின்றோம். ஸோ அந்த அமில மழையினுடைய அதனால் காஸ் அண்ட் எஃபெக்ட், ஒரு இடத்துல உள்ள காசு இன்னொரு இடத்துல எஃபெக்ட் உண்டாக்கி அங்கு அமில மழை பொழிகிறது. ரெண்டாவது, அமில மழையினுடைய விளைவுகள் என்னவென்று பார்க்கும் பொழுது, அமிலம் பொதுவாக அமிலத்துக்கு தண்ணீருடைய pH அளவு 7, 7க்கு கீழே 5, 3, 2, 1 என்று போது குறைய குறைய அமிலத்தினுடைய தன்மை அதிகமாகும். ஹைட்ரஜன் அயான் கான்சன்ட்ரேஷன் என்ற பெயர் pH 7. pH 7 என்பது தண்ணீருடைய அளவு, அது நடுநிலையாக இருக்கிறது. ஆனால் மழைநீரில் குறிப்பாக 5.6 5.5 என்ற அளவிலே ஹைட்ரஜன் அயன் கான்சன்ட்ரேஷன் இருக்கும். இந்த 5.5 குறைய குறைய அதிகமாக அமிலமாக மாறும். ஒரு இடத்தில் நிறைய கந்தக டை ஆக்சைடு இருக்கிறது, நைட்ரஜன் ஆக்சைடு இருக்கின்றதால் அங்கு நிறைய அமில மழை பொழியும். அப்போ நீரானது, அங்கு இருக்கின்ற நீரானது குளம், குட்டை, ஏரிகளிலே அமிலத்தன்மை அதிகமாக இருக்கும். 5.6க்கு குறைவாக அமிலத்தன்மை இருந்ததால் அதிகமான அமிலத்தன்மை கொண்ட தண்ணீர் அதிகமான அமிலத்தன்மை கொண்டதாக இருக்கும். ஸோ இந்த அமில மழையினுடைய விளைவுகள் என்னவென்றால் மனித உடம்பிலே நரம்பு மண்டலத்தை பாதிக்கிறது, சுவாச மண்டலத்தை பாதிக்கிறது, அதோடு அல்லாமல் டைஜஸ்ட் சிஸ்டம், அதாவது செரிமான மண்டலத்தையும் பாதிக்கின்றது. அடுத்ததாக நுரையீரல், குறிப்பாக நுரையீரலை வெகுவாக பாதிக்கிறது. ஆஸ்துமா போன்ற மூச்சு, அந்த நுரையீரல் சுருங்குவதை தடுப்பது, பிராங்கிட்டிஸ் என்று சொல்வது, அந்த ஸ்பாஞ்சு தன்மை போதல், நுரையீரல் சுருங்கி வருகின்ற தன்மை போதல். அந்த சுருங்கி வரும்போது தான் நாம் இன்ஸ்பிரேஷன் எக்ஸ்பிரேஷன் நடக்கிறது. நுரையீரல் சுருங்கும் பொழுது உள்ளே வளிமண்டல அழுத்தம் குறையும் போது காற்று உள்ளே போகிறது. இந்த நுரையீரலும் பாதிக்கப்படுகிறது. அடுத்ததாக கட்டிடங்களில் என்ன விளைவை ஏற்படுத்தும் என்றால், கட்டிடங்களிலே இந்த அமிலமழை பொழியும் பொழுது அவைகளை அரித்து எடுக்கும். அது ஆசிடுக்கு உள்ள தன்மை என்னென்றால், அது சிமெண்ட் கட்டடமோ அல்லது இரும்பு போன்றவையோ அரிக்கக்கூடிய தன்மையுடையது. அவ்வாறு அரிக்கும் பொழுது அந்த கட்டிடங்கள் பாழாகிறது. பாலங்கள், மான்யூமெண்ட்ஸ், சில நினைவு சின்னங்கள் இவைகளெல்லாம் பாதிக்கிறது. குறிப்பாக தாஜ்மஹாலிலே அமில மழை பொழிந்து அந்த தாஜ்மஹாலுடைய கலரே மாறி அந்த மதுரா மற்றும் அதை சுற்றி, ஆக்ராவை சுற்றி பக்கத்தாலே மதுரா இருக்கிறது. அங்கே மதுரா ரிஃபைனரி, அரசாங்கத்தால் இந்த மதுரா ரிஃபைனரி இருக்கிறது என்ன சுற்றி போல. அதை சுற்றி தோல் தொழிற்சாலை மற்றும் பிரிக்லின் அந்த செங்கல் சூளைகள் போன்ற பல தொழிற்சாலைகளில் வெளியிடும் நச்சு வாயுவால் அந்த தாஜ்மஹால் மேலே கார்பன் டை ஆக்சைடு, சல்ஃபர் டை ஆக்சைடும் நைட்ரஜன் ஆக்சைடும் வெளியேற்றப்பட்டு அவைகள் அமில மழையாக பொழிந்து தாஜ்மஹாலையே அரிக்கக்கூடிய தன்மை பெற்றதாக இருந்தது. எனவே 1995இலே தாஜ் ட்ரபீசியம் என்ற ஒரு அமைப்பு ஏற்படுத்தி அந்த தாஜ்மஹாலை பாதுகாக்க, உலக அதிசயங்களிலே ஒரு ஏழில் ஒன்று, அவற்றை பாதுகாக்க வேண்டும். நாம் வெளிநாட்டிலிருந்து இந்த டூரிசம் மூலமாக நமக்கு நிறைய பணம் வருகிறது. ஏனென்றால் அதிகமாக இந்த தாஜ்மஹால் கவர்கிறது. அதனுடைய அழகு கெடாமல் பாதுகாப்பதற்காக, இந்த அமில மழையை தடுப்பதற்காக இந்த தாஜ் ட்ரபீசியம் என்ற ஒரு அமைப்பு 1995ல அமைத்து அதனை அது அது அந்த அமைப்பு என்ன கூறுகிறது என்றால், இந்த இயற்கை வாயுவை பயன்படுத்தி இந்த அதாவது ஃபாசில் ஃபியூலை பயன்படுத்தாமல் இயற்கை வாயுவை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக அது குழாயின் மூலமாக இயற்கை வாயுவை அளித்தார்கள். அதோடு இல்லாமல் அங்குள்ள மற்ற எந்த இண்டஸ்ட்ரியும் ஃபாசில் ஃபியூலை பயன்படுத்தக்கூடாது, எல்பிஜி போன்ற வாயுவை பயன்படுத்த வேண்டும். அதோடு இல்லாமல் அங்கு செல்கின்ற வாகனங்கள் அதிகமான புகையை வெளியிடக்கூடாது, சல்ஃபர் கண்டென்ட், நைட்ரஜன் கண்டென்ட்டை வெளியிடக்கூடாது என்பதற்காக அவைகளும் அந்த ஃபாசில் ஃபியூலை பயன்படுத்தக்கூடாது என்ற தடையெல்லாம் விதித்திருக்கிறார்கள். இது கட்டிடங்களில் ஏற்படுத்துகின்ற குறிப்பான அமைப்பு. அடுத்ததாக நினைவு சின்னம், சிலைகள், கட்டிடங்கள், பாலங்களை பாதிக்கிறது. இவ்வாறு அதை நாம் அதோடு அல்லாமல் இந்த கட்டடங்களை பாதுகாக்க நாம் அதன் பராமரிப்பு செலவு அதிகமாக ஆகிறது. இந்த அமில மழையை தடுப்பதற்காக நாம் அதனை அவ்வப்போது சுத்தப்படுத்த வேண்டும் என்பதற்காக பராமரிப்பு செலவு ஏற்படுகிறது. எனவே உலோகத்தையும் அரிக்கிறது. இவைகளெல்லாம் ஒரு கட்டடத்தில் ஏற்படுகின்ற விளைவுகள். அடுத்ததாக நிலம், ஏரியில் ஏற்படுத்துகின்ற விளைவு என்றால், ஏரிகளிலே குளங்களிலே அமில மழை அதிகமாக இருப்பதால் அங்கு மீன் சுவாசிப்பதற்கு சிரமப்பட்டு மீனுடைய எண்ணிக்கை குறைகிறது. அது அல்லாமல் அதனுடைய உற்பத்தியும் அதனுடைய ரீப்ரொடக்ஷனையும் பாதிக்கிறது. அதோடு அல்லாமல் அங்கு ஒளிச்சேர்க்கை அளவு குறைகிறது. தாவரங்களுக்கு கார்பன் டை ஆக்சைடு அல்லது இந்த சல்ஃபர் டை ஆக்சைடு, நைட்ரஜன் ஆக்சைடு அதிகமாக இருப்பதால் ஒளிச்சேர்க்கை சரியாக நடைபெற முடியவில்லை. எனவே தாவரங்கள் அதனுடைய உற்பத்தி பாதிக்கிறது. அதனுடைய பழங்களோ அல்லது மரங்களோ பாதிக்கப்படுகிறது. அதோடு அல்லாமல் குளம், குட்டை, ஏரியில் மீன் உற்பத்தி பாதிக்கிறது. மேலும் பாக்டீரியா மற்றும் மைக்ரோஸ்கோபிக் மைக்ரோ ஆர்கனிசம் இந்த அமில மழையால் அழிகிறது. எனவே இந்த பாக்டீரியாக்களால் தான் இந்த குளம், குட்டை, ஏரி அடியிலே செத்த உயிரினங்களோ அல்லது கழிவுப் பொருள்களோ அடியில் மக்கக்கூடியது, சீக்கிரமாக மக்கக்கூடியதற்கு இந்த பாக்டீரியா இருக்க வேண்டும். அந்த பாக்டீரியா அழித்து விட்டால் அந்த உரமாக மாறுவதில்லை. எனவே அந்த உணவுப் பொருள்கள், தேவையான உணவுப் பொருட்கள் தாவரங்களுக்கோ அல்லது அங்குள்ள மீன்களுக்கோ கிடைப்பதில்லை. அதனால் மீன்கள் வளர்ச்சி பாதிக்கிறது. அது இறந்த உயிரினங்கள் சீக்கிரம் சேதாத நிலை ஏற்படுகிறது. அதோடு அல்லாமல் பாஸ்பரஸும் நைட்ரஸும் கிடைப்பதில்லை. இந்த பாக்டீரியாவினுடைய தன்மையால் தான் பாஸ்பரஸும் நைட்ரஜனும் கிடைக்கிறது, அது கிடைப்பதில்லை. அடுத்தது அமில மழையை குறைக்கும் வழிகள் யாவை? அமில மழையை குறைப்பதற்கு எரிபொருளை, அதாவது ஃபாசில் ஃபியூயலை நாம் பயன்படுத்தக்கூடாது. அதற்கு மாற்று வழியாக நாம் வேறு நேச்சுரல் கேஸ், இயற்கை வாயுக்களை பயன்படுத்த வேண்டும். அடுத்தது தொழிற்சாலைகளிலே மாசு கட்டுப்படுத்துகின்ற அந்த மாசு அதனை கன்வெர்ட் செய்து அந்த நைட்ரஜனை பிரித்து நைட்ரஜன் வாயுக்கள் மற்றும் சல்ஃபர் டை ஆக்சைடு வாயுக்களை பிரித்தெடுக்க வேண்டும். அதற்கு தொழில்நுட்பம் அமைக்கப்பட வேண்டும். கந்தகம் நிறைத்த மின் உற்பத்தி செய்யும் இடங்களிலே கந்தகம் குறைந்த நிலக்கரியை பயன்படுத்த வேண்டும். அது அல்லாமல் ஏரி குளங்களிலே இந்த கந்தகத்தையும் அலுமினியத்தையும் அதனை மாற்றும் விதமாக உதாரணத்திற்கு குளத்திலே நாம் கால்சியம் ஹைட்ராக்சைடை பயன்படுத்த வேண்டும். சுண்ணாம்பு, நீர்த்த சுண்ணாம்பை பயன்படுத்தி, கால்சியம் ஹைட்ராக்சைடை பயன்படுத்தி அந்த கந்தக அமிலத்தை கால்சியம் சல்பேட்டாக மாற்றுகிறோம். கால்சியம் சல்பேட் என்ற உப்பு வீழ்படிவாக தண்ணீரிலே போய்விடும். எனவே நன்னீராக மாறும். அதே போல அலுமினியம் நீரிலே, நிலத்திலே அலுமினியம் இருக்கிறது. அந்த அலுமினியத்தை தாவரங்கள், விலங்குகள் பயன்படுத்திக் கொள்கிறது. அந்த அலுமினியத்தை அதுவும் அதனை நிலைப்படுத்துவதற்காக கால்சியம் ஹைட்ராக்சைடு சேர்க்கின்றோம். அது அலுமினியம் ஹைட்ராக்சைடாக மாறி கால்சியத்தை வெளியிடுகிறது. இவ்வாறாக அந்த அலுமினியம் ஹைட்ராக்சைடை செய்யும் பொழுது அலுமினியம் கிடைப்பதில்லை. ஆனாலும் வேறு வழி இல்லாமல் நாம் சுண்ணாம்பை சேர்த்து அலுமினியம் ஹைட்ராக்சைடை பயன்படுத்துகின்றோம், அலுமினியம் ஹைட்ராக்சைடாக மாற்றுகின்றோம். இவ்விதத்திலே இந்த நாம் அமில மழையை குறைக்கும் வழிகளை கண்டுபிடிக்கிறோம். ஆனாலும் இயற்கையிலேயே இந்த அட்மாஸ்பியரிலே, வளிமண்டலத்திலே கந்தக டை ஆக்சைடும், அதாவது கந்தகம் வெளிப்படுத்தலையும் நைட்ரஜன் வெளிப்படுத்தலையும் குறைத்து பொல்யூஷனை கண்ட்ரோல் செய்தால் இந்த அமில மழையை நாம் குறைக்கலாம், வெகுவாக குறைக்கலாம். ஆகவே ஃபாசில் ஃபியூயலை குறைத்து இயற்கை வாயுவை பயன்படுத்தி நாம் இந்த அமில மழையை தடுக்க வேண்டும். With this we conclude this video.